எல்லாரும் எப்படி இருக்கிய நல்லா மணி பதினொன்று ஆச்சு நல்லா இருக்கலான்னு ஒரு கேள்வி ஒரு அவங்க பயன் ரசியில் கேட்குது இந்த நிர்வாகம் பொறுப்பல்ல இந்த திரைப்படத்தினுடைய இசை வெளியிட்டு விழாவில் எனக்கும் கலந்து கொள்ள ஒரு வாய்ப்பு அளித்த இந்த நிர்வாகம் பொறுப்பல்ல டீமுக்கு என்னுடைய அன்பான நன்றிகள் மேடைக்கு கீழே அமர்ந்திருக்கக்கூடிய சின்ன சின்ன கேரக்டர்களில் நடித்து அடுத்து நாங்களும் இதே போல் ஒரு நாள் மேடையில் அமருவோம் அப்படின்ற நம்பிக்கையோடு அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் சீக்கிரமாக இந்த மேடை கொள்ளணும் அதே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிவிட்டேன் ரெண்டு பேருக்கு முக்கியமாக ஒரு வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு வேண்டுகோள் இருக்குது அதையும் இந்த மேடையில் உங்கள் சார்பாக நான் வச்சிட்டு உடனே கிளம்பிடுறேன் முதல் வாழ்த்து யாருக்கு அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த படத்தை அவர் அழகாக நம்ம ஆதவர்னு சொன்னார் இந்த எடிட் பண்ணியிருக்காரு பாருங்க அவர் எடிட்டருக்கு நம்ம எல்லாரும் ஒரு வாட்டி கைகளை தட்டி வாழ்த்து சொல்லியிருக்காரு ஆமாம் அதில் குறிப்பாக அவர் எடிட் பண்ணதுலேயே வந்து டைலாக் இருந்தால் சொன்னார் அப்போது அறிவு எல்லாம் எங்கே போவாங்க டூ தேட்டர் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருந்தார் கவுன்சிலிங் ஆமாம் நம்மளெல்லாம் அறிவாளின்னு சொல்லி நம்பி அவர் எடிட் பண்ணியிருக்காரு என்ன சொல்கிறீங்க அதனால் அவர் கண்டிப்பாக கை தட்டியே ஆகும் அடுத்து வந்து இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அவர்கள் கண்டிப்பாக இன்னொருவட்டி நல்ல உற்சாகமாக ஒரு வாட்டி கைகளை தட்டி வாழ்த்திடலாம் ஏன்னா ஒரு புதுமுகம் ஒரு புது இயக்குனராக நம்ம நம்ம என்ன ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிடுவோம் ஏன் அப்படி அப்படின்னா அவர் புது முகமாக ஒருத்தர் இயக்கவும் செய்கிறாரு நடிக்கவும் செய்கிறாரு ஆனால் அவரை நம்பி பணம் போடணுங்களேன் நம்ம அதுக்காக பாவம் அவர் எத்தனை ஆண்டுகள் எத்தனை மாதங்கள் அவர் ஆஃபீஸுக்கு முன்னாலேயோ வீட்டுக்கு முன்னாலேயோ அவர் நம்ம கார்த்திகை நின்றுப்பார் அப்படின்றது என் கண்ணு முன்னாடி வந்து போதும் ஆனால் இருந்தாலும் நீங்கள் அவர் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை இந்த படத்தில் அவர் காப்பாற்றிட்டார் அப்படின்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன் ஏன்னா அந்தளவுக்கு அவருடைய பெர்ஃபாமன்ஸ்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது கார்த்திகை வந்து நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு தெரில ஒரு சாயலில் வந்து சிம்பு மாதிரியே இருக்கார் தெரியுதா சில ஸ்டெப்லாம் போடும்போது அப்படி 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 பார்க்கும்போதுலாம் அந்த ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸில் அவர் வரும்போது சிம்பு மாதிரியே இருக்கா இருக்கா இல்லையா அப்புறம் இப்போ தான் ஆதரவு யோசிக்கிறேன் விஜயின்னு சொல்லிட்டு வந்தேன் நீ வேற சிப்புன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உண்மையிலே ரொம்ப நல்ல டான்ஸ் தம்பி வாங்கி முன்னாடி வாங்க அப்போ நல்ல நடன திறமை உங்களுக்குள்ள இருக்கு ஆனால் கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் அடுத்த படத்தில் இன்னும் சிறப்பாக ஆடணும் எங்க முட்டைப்படிங்களா திருப்பதினா படம் சிற்பங்கள் வரும் சேப்போம் சரி மொட்டை போட்டி நிர்வாகம் பொறுப்பில் என்ன அதனால் ரொம்ப அருமையாக ஆடி இருக்காரு ரொம்ப அழகாக இருக்குது நம்ம அந்த செயல்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சது உண்மையிலே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம எல்லாருடைய சார்பாகவும் இதன் மூலம் நிறைய சம்பாதிக்கணும் ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இதே போல் தொடர்ந்து கார்த்தி அவர்களுக்கு நிறைய திரைப்படங்கள் வாய்ப்பு கொடுக்கணும் அதில் இங்கே இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு வச்சுக்கிறேன் அப்புறம் இந்த நிகழ்ச்சியினுடைய சூப்பர் ஸ்டார் ஆமாம் எங்கள் ஸ்ரீகாந்த் அண்ணன் மிரட்டி இருக்காமல உண்மையிலே அதாவது தாய் வந்து எட்டு அடி பாய்ச்சா குட்டி பதினாறு அடி பாய் ஒரு மாதிரி அண்ணன் முந்நூற்றி இருபது அடி இருக்கீங்க ஆமை அனைத்து பாடல்களுமே ரொம்ப அருமையாக இருக்குது அதனால் நம்ம ஐயாவுக்கும் ஒரு வாட்டி நல்ல கைகளை தட்டி வாழ்த்துக்களை சொல்லிடுவோம் அப்புறம் இந்த மேடையில் அப்புறம் இருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அன்பா நன்றி தம்பி கோதை சந்தானம்லாம் எ எப்போது இறந்து எனக்கு பழக்கம் அப்படின்னா நம்ம கலக்கப்பகுதியாரில் இருந்தே எனக்கு பழக்கம் இன்னும் தம்பி விடாமல் போராடி இந்த படத்தில் தம்பி உனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்கேன் நினைக்கிறேன் டேரக்டரு நம்ம அவருக்கு எப்போவுமே நன்றியோடு இருந்துங்க கண்டிப்பாக தொடர்ந்து நிறைய படங்கள் நடிக்கலாம் நான் கூட வந்த உடனே தம்பி எனக்கு போட்டியே நீ பயங்கர கொண்டாடிப்பான்னு கேட்டேன் ஆனால் ஃப்ரேமில் பார்த்த கூட தெரியுது ஓ நீ மட்டும் தனியாக தெரியுது அதனால் இதை மட்டும் உடம்பை விடாது இவன் கொஞ்சம் நீ நீதாவது சாப்பிட்டு போகும் உடம்பு குறைச்சல ஆமாம் அப்படியே மெயின்டென் பண்ணுங்க அடுத்து மஞ்சு அப்புறம் அவங்க பேர் மேடம் வணக்கம் மேடம் கோ ப்ரொடியூசர் பேசவே தெரியாத ஆனால் பயங்கரமாக நீங்கள் படிச்சுருப்பீங்க பொழுது ஆங்கிலத்தில் அடித்து பட்டையை கிளப்புறீங்களே நிறைய படிச்சிருக்கீங்களே சரி இப்போ இருந்தாலும் நீங்க நீங்கள் இங்கிலீஷெல்லாம் பேசுகிறீங்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஆமாம் அடுத்த எடுத்து இருக்கக்கூடியவர்கள் அப்புறம் நம்ம நியூஸ் வாசிப்பு நீங்கள் என்ன பெரிய வாசிப்பு நான்லாம் விரண்டு ஓடிட்டேன் அவர் ஆதவன் பக்கத்து தான் தெரிஞ்சு விட அண்ணே இப்போ தான் வணக்கமே சொல்லியிருக்காப்ல இப்போ தான் பேசவே ஆரம்பிக்காப்ல அப்படின்னா அவள் அந்த அடுக்கு மொழிகள்லாம் உங்களுக்கு உண்மையிலே நீங்கள் வந்து ஒரு புலவர் மாதிரி புலவி ஆமாம் இன்றைக்குலேருந்து உங்கள் பேர் என்ன சௌடாம்பிகாவா சௌதாமணி ஆமாம் புலவி சௌதாமணி என்று அழைக்கப்படுவீர்கள் இதில் ஆமாம் அதே போல் இயக்குனர் கௌரவர்களுக்கும் அடுத்தாப்பில் முக்கியமான மிகப்பெரிய திரைக்கதையினுடைய பிதா மகன் இந்தியாவிலேயே இந்தியா ஒட்டுமொத்த நம்ம இந்தியாவில் வந்து எவ்வளவு ஜனங்கள் எவ்வளவு கலை கலைஞர்கள் இருக்காங்க அதில் நம்பர் ஒன் இடத்துல திரைக்கதை அமைப்பில் நம்ம தமிழை தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இயக்குனர் அப்படின்னா ஐயா கே பாக்யராஜ் அவர்கள் அவர்கள் நம்ம படத்துக்கு வாழ்த்த வந்ததே ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம் அதனால் நிர்வாகம் பொறுப்பல்ல கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அதனால மீண்டும் ஒரு முறை அந்த டீமாக வாழ்த்திடலாம் அப்புறம் ஏதோ ஒரு வேண்டுகோள் சொன்னீங்க அப்படின்னா அந்த ஒரே ஒரு வேண்டுகோள் அவங்களுடைய ஜாப் பண்ணுங்க முடியும் என்ன விட்டுருங்க ஏன்னா சொல்லிட்டு விட்டாருன்னு இல்லை அதுக்காக முயற்சி பண்ண வேண்டாம் இங்கே இல்லை ஏன்னா அந்த மேடையில் வரும்போது எல்லாருக்கும் வந்து நீங்கள் வந்து சால்வை போடுறீங்களே இந்த சால்வை வந்து ஏன் ஒரு டவலாக மாற்றக்கூடாது ஏன்னா ஏன்னா இதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியல நான் வீட்டில் ஒரு ஆயிரத்தி எழுநூறு சாளுக்கு மேலே இருக்கு இதை என்ன பண்ணலாம் சரி நான் ஒரு நாள் இந்த டிரைவர் தம்பி கூப்பிட்டு சொன்னேன் நீங்க வாங்க இந்த சாலை போகிற வண்டியை ஏத்துங்க இந்த ரோட்டு ஓரமாக போக குளிர்ல இருக்கிறவங்கக்கிட்ட பூரா ஆள் பொண்ணை கொடுப்போம் அப்படின்ட்டு நான் போன நின்ன உடனே என்ன நான் இந்த வெள்ளம் டைம்லாம் சாப்பாடு கொடுத்தோம்னா நம்ம வண்டியை பார்த்தோம்னே சோறு வருது கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தக்கு தக்குன்னு எல்லாம் ஆகி எழுந்திரிச்சேன் இப்ப நான் சோறுலாம் கிடையாது கொஞ்சம் இருக்க அவன் எனக்கு சால்வு நிறைய இருக்கு இந்த குளிர் நேரங்கள வெளியப்படுத்திருக்கீங்களா அவன் கொஞ்சம் அதுக்காக ஒன்று கொண்டாடு சாலை வாங்கி பிரிச்சுட்டு வருத்தர் அப்படி பாக்க ம் இத வச்சு நான் யோசிச்சேன் ஆமா இத வச்சு என்ன பண்ண போச்சுனா ஒரு மாதிரி சிக்கி திக்க குத்துதான் உடம்பு போற பாவம் அவன் ட்ரெஸ் எல்லாம் இருக்க பாத்தீங்களா அதனால இது யாருக்கும் கொடுக்கவும் முடியல நம்ம வீட்டுல யாருக்கும் யூஸ் பண்ணவும் முடியல ஆனால் பழையவிலக்கும் போட முடியல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது அதனால் இந்த சால்வை போடுற இந்த நிகழ்வில் இது அடுத்த படத்திலிருந்து நம்ம இந்த தமிழ் சினிமாவில் தயவு செய்து ஒரு குற்றாலத்து துண்டாவது போடுங்க ஆமாம் எனக்கும் உதவும் எல்லாருக்கும் உதவும் அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சு அடுத்த மேடைகளில் அதாவது வந்து நம்ம நெசவு தொழிலையும் பாதுகாத்த மாதிரி இருக்கும் ஆமாம் இது எல்லாமே வடக்க உள்ள கலாச்சாரம் போடறது இந்த சால்வெல்லாம் எங்கே பின்னுறாங்கன்னு தெரில ஆனால் நம்ம நெசவுகளையும் காப்பாற்றுவோம் நெசவு தொழிலையும் காப்பாற்றுவோம் எங்களையும் நாங்கள் காப்பாற்றிக்கிடுவோம் சொல்லி தயவு செய்து ஒரு டர்க்கி டவல் குறைந்தபட்சம் துண்டையாவது ஓட்டு ஆமாம் அடுத்த வேடையிலிருந்து இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை ஆரம்பிச்சி வைங்க அப்படின்றத உங்களுடைய அன்பு வேண்டுகோட ஏற்று மீண்டும் நிர்வாகம் பொறுப்பில்லை மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் துண்டு கேட்டதுக்கும் இந்த நிர்வாகம் பொறுப்பில்லை அப்படிங்கிறத அன்போடு கேட்டு வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி அனாச்சி நிச்சயமா இது வந்து அடுத்த ஆடியோ லாஸ்ட்ல இருந்து செயல்படுத்துவாங்க அப்படின்ட்டு நம்பலாம் அண்ட் அடுத்ததா படத்துடைய ஹீரோயின் கதாநாயகி